அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்களுக்கு கிரகண நாளில் கிரகண நேரத்தில் தெய்வ உபாசனை வேண்டுமா? இதோ உங்களுக்காக ஒரு அரிய வாய்ப்பை நமது ஆனந்தொலி அறக்கட்டளை ஏற்படுத்தி தருகின்றது. வருகின்ற 7ஆம் தேதி 7/9/2025 இரவு 9:30 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் தெய்வ உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்படுகின்றது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த உபாசனை எடுத்துக்கொள்ளலாம். உபாசனை அப்படின்னா என்ன? நீங்கள் எந்த தெய்வத்தை விரும்பி வணங்குகின்றீர்களோ அந்த தெய்வத்தினுடைய மூல மந்திரத்தை சில குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நீங்கள் ஜபம் செய்து, அதுவும் ஒரு குருவின் மூலமாக அந்த மந்திரத்தை உபதேசம் பெற்று குறிப்பிட்ட எண்ணிக்கையில் அதை நீங்கள் ஜபம் செய்யும் பொழுது, அதாவது சொல்லும் பொழுது, அந்த மந்திரம் அந்த தெய்வத்தினுடைய சக்தியை உங்களுக்கு பெற்றுத்தரும் இந்த பிரபஞ்சத்திலிருந்து. அதைத்தான் உபாசனை அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வாறு அந்த சக்தியை நீங்கள் அடைஞ்சிட்டா அதை சித்தி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போ வேணால் எடுக்கலாம். எப்போ இந்த உபாசனை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு அதீதமான பலன்கள் கிடைக்கும். எப்பொழுதும் போல இறைவனை வணங்குவது அப்படிங்கிறது, தீபமேற்றி வணங்குறது, ஆலயத்துக்கு போய் தரிசனம் பார்க்கறது, இது ஒரு முறை. இன்னொரு முறை தான் இந்த உபாசனை. நீங்கள் இருந்த இடத்திலேயே அந்த தெய்வத்தின் சக்தியை முழுமையாக பெற்று உங்கள் வாழ்க்கையில் பல விதத்தில் அந்த சக்தியை நல்லதுக்கு பயன்படுத்திக்கலாம். உங்களது எண்ணங்களை நீங்கள் சாதித்து காட்டலாம். உங்கள் உயரத்தை நீங்கள் அடையலாம். அப்பேற்பட்ட இந்த உபாசனையை கிரகண நாளில் கிரகண நேரத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பல ஆயிரம் மடங்கு பவர் அதிகம், சக்தி அதிகம். அப்பேற்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பை தான் Anandha Oli Foundation உங்களுக்கு ஏற்படுத்தி தருது. வர சந்திர கிரகணம் 7/9/2025 அன்று இந்த உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக தருவதாக முடிவெடுத்துள்ளோம். அன்று இரவு 9:30 10:30க்குள்ள உங்களுக்கு உபாசனை வழங்கப்படும். உபாசனையில் என்ன கொடுப்போம் அப்படின்னா, நீங்கள் எந்த தெய்வத்தோட உபாசனை வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய மந்திரம், அந்த மந்திரத்தை எப்படி சித்தி செய்வது என்ற ஜபம் செய்யும் முறை, சித்தி நிலையை நீங்கள் அடைந்து விட்டீர்களா, அதை எப்படி நீங்கள் தெரிந்து கொள்வது அப்படிங்கிற அந்த அறிகுறிகள் அனைத்தும் கற்றுத்தரப்படும். அன்று நள்ளிரவு சரியாக 10:30 மணிக்கு மானசீக தீட்சை இருந்த இடத்தில் இருந்து கொண்டே பெற்றுக்கொள்ளலாம். இந்த அற்புதமான தெய்வ உபாசனை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எந்த தெய்வத்தோட உபாசனை வேணும்னு சொன்னீங்கன்னா அதனுடைய குரு காணிக்கை சொல்லப்படும். இந்த அற்புதமான அரிய வாய்ப்பை கிரகண நாளை தவற விட்டுறாதீங்க. கிரகண நாளில் கிரகண நேரத்தில் குருவின் மூலமாக தெய்வ உபாசனை வழங்கப்படுகின்றது. தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.